போலாமா? ம், சொல்லுங்க.
இந்த கவிதான்ற வந்து எனக்கு ஃப்ரெண்டு தான் சார், சரிங்களா? ஃபிஃப்டீன் இயர்ஸாக எனக்கு ஃப்ரெண்ட். அவள் அவள் வந்து ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தா. இந்த யுவராஜ்ன்ற ஒருத்தன் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்த பிஸ்னஸ் தான் இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போஸ்டர் போடுறது. போஸ்டர் போட்டு இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் ஏமாற்றிட்டு இருந்திருக்கா. அது எதுவுமே எனக்கு தெரியாது. என்கிட்ட சிபில் நல்லா இருக்கா, உன் பேரில் நான் கடை ஆரம்பிக்கிறேன், கடை ஆரம்பித்தேன்னா உன்னை வந்து குழந்தைய வச்சுட்டு நீ பார்த்துக்க முடியல, ஹஸ்பண்ட் இல்லை, ஸோ அதனால் நான் உனக்கு கமிஷன் பேஸாக மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் தருவேன். உன் பேரில் ஒரு கடை ரன் பண்ணேன்னா நான் உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவேன். நீ எனக்கு கடை எடுத்து கொடுத்துருக்கறனால உனக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ நான் அதை நான் பண்ணுறேன். பட் ஆனால் நான் எங்கே கூப்பிட்றேனோ, எந்த பேங்க் கூப்பிட்றேனோ, நீ எந்த கேள்வியும் கேட்காம என் மேலே நம்பிக்கையில் நீ எனக்கு சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு இன்ஃபினிட்டியில் என் பேரில் எடுத்தா. அதுக்கு முன்னாடி அவங்களோட பிரதர் பேர்லேயே எடுத்திருக்கா. அவங்க பேர் வந்து பிரகாஷ். அவங்க பேர்லேயும் அதே இன்ஃபினிட்டி கடையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க பேரில் இதே இதே டைலாக் தான் அங்கேயும் சொல்லி அவங்களுக்கும் எடுத்து கொடுத்துட்டு கமிஷன் தரேன்னு சொல்லி ரெண்டு மாதம் கொடுத்துட்டு அவங்கள அதுலேருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன அதில் இன்வால்வ் பண்ணா, திருப்பி என்ன எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களையும் இன்வால்வ் பண்ணா. டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் ஒவ்வொரு ஆளுங்களும் மாறிக்கிட்டே இருப்பா. அது மாற்றுறதுக்கான சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே வந்து அவனோட ஹஸ்பண்டும் சரி, நான் இன்னொருத்தவங்க அவங்க
ஏன் நீங்கள் ஜெயித் பாயை கூப்பிடல யாருமே?
ஒரு நிமிஷம் இருங்க, பேசிட்டு இருக்காங்க.
அவங்களுடைய பேங்க்ல இன்னொருத்தவங்க இருக்காங்க துர்கான்னு சொல்லி. அவங்க எந்த மாதிரி ஃபேக் ஒரு ஐடி எடுத்துகிட்டு போனாலும் அவங்க வந்து அதை சரி பண்ணி அவங்களுக்கு கமிஷனுக்காக எந்த எத்தனை பேர் இவங்க மாதம் மாதம் கூட்டிகிட்டு போனாலும் சரி அவங்க அந்த லோன் அப்ரூவல் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க அந்த லோன் கொடுக்கறதுனாலேயே இவங்க நிறைய பேர் பேர்லேயும் இந்த கன்சியூமர் லோனாக இருக்கட்டும், அந்த பர்சனல் லோனாக இருக்கட்டும், ஷாப் லோனாக இருக்கட்டும், பல்க் பல்க் அமௌண்ட்டு தான் சார் இவங்க எடுக்கிறாங்க. இதில் என்ன இவங்க சேஃபாக இருப்பாங்கன்னா இவங்களோட ஐடி கார்டு எதுவுமே வராது, இவங்க மொபைல் நம்பர் வராது, இவங்க photo photo passport size photo எதுவுமே வராது. இவங்க காரில் தான் உட்காந்துருப்பாங்க. எங்களை மட்டும் அமுச்சு விடுவாங்க அமுச்சு விடுவாங்க. அந்த பேங்க்காரங்களுக்கும் சரி, வெளியிலேருந்து பேசுகிறவங்களுக்கும் சரி, ஒரே ஒரு நம்பர் தான் வச்சுருப்பாங்க. அந்த நம்பர்லேருந்து தான் கால் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கால் பண்ணி நான் பிரகாஷ், கோமதி, ஐ முன்னி, பிரக் ஐஸ்வர்யா எல்லார் பேர்லேயும் டேர்ம் லோனுன்னு சொல்லி பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம்னு சொல்லி நிறைய எடுத்திருக்காங்க. இப்போது ரீசெண்டாக வந்து அவங்க தம்பி பேர்லேயே அவர் பிரதரே இல்லாமல் தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எடுத்திருக்கா சார் அவ. அது இப்போது அவங்க அவர் அவர் கா அவர் இல்லை, அவர் ஃபோன் நம்பர் இல்லை, அவர் ஃபிங்கர் பிரிண்ட் இல்லை. பேங்க்காரங்க எப்படி அது தராங்கன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியல. ஒன்ஸ் நாங்கள் போயிட்டோம் தான், தெரியாமல் நாங்கள் ஒன்ஸ் போயிட்டோம், சரிங்களா? என் ஃப்ரெண்டை நம்பி நான் போனேன். காரணம் என்னோட சுச்சுவேஷன் நான் போனேன். அப்போது நான் என் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சேன், என் ஃபேஸ் காட்டினேன், என் ஆதார் கார்டு கொடுத்தேன், என் பேன் கார்டு கொடுத்தேன், என் ஃபோட்டோ ப்ரூஃப் கொடுத்தேன், எல்லாமே கொடுத்தேன். ஒன்ஸ் நான் கொடுத்துட்டு வந்தேன், திருப்பி என் பேரில் போயிட்டு அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க, எல்லாத்துக்குமே ஓகே பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை அது அந்த செக் போன் அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆயிருக்கிறதுனால நான் பதினெட்டு லட்சத்துலேருந்து நான் தப்பிச்சிருக்கேன். இல்லைன்னா ஆல்ரெடி இன்ஃபினிட்டிக்கு பத பத்து லட்சம் எடுத்து கொடுத்துருக்கேன், ஸ்மார்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ திருப்பி நான் அதை பண்ணியிருந்திருப்பேன். நான் இல்லாமலே இந்த மாதிரி பேங்க்காரங்க பண்ணுறாங்கன்னா அப்போ பேங்க்கில் என்ன ஒர்க் பண்ணுறாங்க? அவங்களுக்கு தேவை அந்த நேரத்தில் ஒன் லேக் டூ லேக் கமிஷனுக்காக இந்த மாதிரி ஏழைப்பட்டவங்க, லேடிஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லாதவங்க பேரில் இந்த மாதிரி ஃப்ராடுன்னு சொல்லி கவிதா யுவராஜ் ஃப்ராடுன்ற சுற்றிட்டு இருக்கிறவங்க மேலே இவங்க இவங்க சப்போர்ட் பண்ணுற அந்த பேங்க்கு இந்த மாதிரி எல்லாரையுமே ஏமாத்திட்டு இருக்காங்களே. ஃபர்ஸ்ட்டு பேங்க்கை சார், பேங்க்கில் பேங்க் சைட்லேருந்து கேட்கணும் சார் நீங்கள், சரிங்களா? இப்போது நாங்கள் ஒன்ஸ் போயிருக்கிற அந்த இதை வச்சு அவங்க லைஃப் லாங் எங்கள் பேரில் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி தான் அந்த பிரகாஷ்ன்றவங்க பேரில் ஒரு கோடிக்கு மேலே போயிட்டுருக்கு.
ஓகேவா? என்னன்னு சொல்லுவாங்கன்னா எங்ககிட்ட அந்த ஓடிபி வந்திருக்கு, இந்த ஓடிபி வந்திருக்கு, நான் உன் பேரில் வந்து அமேசானில் இது பண்ணேன், அமேசானில் ஒரு ஆர்டர் பண்ணியிருக்கேன், ஓடிபி சொல்லிடி அப்படின்னு சொல்லி படிப்பறிவு இல்லாதவங்கள, ம ம மனநல சரியில்லாதவங்கள, அவங்களோட கான்டாக்ட்ஸ் ஃபுல்லாகவே இப்படி தான் சார் இருக்கும். நான் வந்து மென்டலி ரொம்ப இதாக இருக்கிறதுனால என்கிட்ட அவங்க பேசுகிறதே வந்து நீ இதை பண்ணனா நான் இதை பண்ணுவேன், அதாவது சின்னதாக நம்ம கிட்ட அவங்க வாங்குற மாதிரி இருக்கும், பல்காக எங்களுக்கு தர மாதிரி பேசுவாங்க. பட் வாங்குறது மட்டும் மட்டும்தான். அதுக்கப்புறம் அவங்க கான்டாக்ட்ஸே இல்லை. எங்களுக்குள்ளே நாங்கள் எங்களுக்குள்ளேயே நாங்கள் பேசிக்கிறது இல்லை சார். ஏன்னா பேச விட மாட்டா, இங்கே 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 பேச விட மாட்டா. பேசினா இவ பேரில் இவ்வளோ எடுத்திருக்காருன்னு எனக்கு தெரியும், இப்போ இவ பேரில் இவ்வளோ எடுத்திருக்கான்னு தெரியும். இங்கே வந்து தான் தெரியுது எல்லார் பேர்லேயுமே இவ எடுத்திருக்கா அப்படின்ற விஷயமே. இவளை வந்து தயவு செஞ்சு இதை எப்படி நீங்கள் இதை ஸ்ப்ரெட் பண்ணுவீங்களா எங்களுக்கு தெரியாது. எங்களை மாதிரி நிறைய பேர் மாட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. இங்கே வந்திருக்கிறது வெறும் இருபது முப்பது பேர் மட்டும்தான். இந்த மாதிரி ஸ்டேஷனில் இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த மாதிரி தாம்பரத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, மாங்காட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அரும்பாக்கத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, எல்லார் பேர்லேயும் கம்ப்ளைண்ட், எல்லா சைட்லேருந்து ஒவ்வொரு கேங் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. பட் இது வரைக்கும் அவங்க மேலே சீரியஸான ஆக்ஷன் யாருமே எடுக்கல சார். அதை தயவு செஞ்சு சொல்கிறேன். அந்த யுவராஜையும் கவிதாவையும் அவங்க ஒன்றே ஒன்று எப்பயுமே சொல்லுவாங்க, நாங்கள் என்ன ஓடியா போயிட்டோம், அப்படியே ஓடி போனாலும் உங்களால் எதுவும் பண்ண முடியாது, ஆனால் உங்கள் மேலே நான் பாவப்பட்டு நான் எங்கேயும் போகிறதில்ல அப்படின்னு தான் சார் அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? இதை மட்டும் நல்லா மென்ஷன் பண்ணிக்கோங்க. அவங்க எப்பயுமே சொல்கிறது, நாங்கள் என்ன ஓடியா போயிட்டோம், நாங்கள் என்ன ஓடியா போயிட்டோம், அப்படியே ஓடி போனாலும் உங்களால் எதுவும் பண்ண முடியாதுடி, சரியா? ஆனால் உங்களுக்காக பாவம் பார்த்துட்டு தான் நான் எங்கேயுமே போகாமல் இருக்கேன் அப்படின்ற வாய்ஸ் தான் அவங்க எப்பவுமே எங்ககிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ நாங்கள் சொல்லுவோம், உன்னை நம்பி தான் இவ்வளோ எடுத்து கொடுத்துருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் சொல்லாதே. இல்லை இல்லை, அதெல்லாம் நான் கரெக்டாக கட்டுவேன். யார் ப்ரெஷர் பண்ணுறாங்களோ அவங்கள அப்படியே ஹோல்ட் பண்ணிடுவாங்க சார். யார் ரொம்ப கேள்வி கேட்குறாங்களோ அவங்கள அப்படியே பிளாக் பண்ணிடுவாங்க. சரிங்களா? யார்கிட்ட இவங்கள பற்றி இவங்க கிட்ட சொல்லி, இவங்கள பற்றி இவங்க கிட்ட சொல்லி எப்படியாச்சும் அதை ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட மொத்தம் நாலு நாலு ஃபோனு, மூணு காரு, லக்ஸரியான லைஃப் தான் சார் அவங்களுக்கு. அவங்கள நம்பி ஏமாந்து போனது நான், ஃப்ரெண்டு, சிஸ்டரு, அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே தான் சார் ஏமாந்து போயிருக்காங்க. இப்போ அவங்கள பிடிச்சி அவங்க அவங்கள எங்கள் கையில் கொடுத்தாலே போதும் சார். நீங்கள் யாருமே எதுவுமே பண்ண வேணாம். அவங்கள அந்த புருஷன் பொண்டாட்டி எங்கள் கையில் கொடுங்க சார், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் இப்போ வ- வங்கி மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க, உங்களுடைய அனுமதி இல்லாமல் கொடுக்குறாங்க. எந்த எந்த வங்கி அது?
ஆமாம் சார்.
அதை நீங்கள் சொல்லுங்க.
என்ன ஒரு ஒரு செகண்ட்.
துர்காவா?
ஆ துர்கா
துர்கா வந்து டி நகர்ல வந்து ஒரு ஆபீஸ் இருக்கு சார்.
இங்கே யூனி யூனியனா
பேங்க் பேர் மட்டும்.
Maharashtra
bank name மட்டும்
Kya bank bank
Maharashtra Union
சொல்லுங்க.
Maharashtra bank,
Maharashtra bank.
ம், வேற எந்த பேங்க்?
கேளம்பாக்கத்தில் இருக்கிற Maharashtra bank, Union bank, Indian bank. Indian பேங்க்லேயும் அவள் போயிருக்கா.
ஆமா.
எல்லா இடத்துலையும் அவள் ஆள் வச்சிருக்கா சார். எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு கமிஷன் வந்து எங்கள் பேரில் பத்து லட்சம் எடுக்கிறான்னா அந்த அந்த ப்ராப்பர் ப்ராப்பர் அந்த இது பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே டூ லேக்ஸ் கொடுத்துட்றா. என்ன காரணம்னா நான் எங்கள் பேரில் தான் வாங்கியிருக்கா. அவளுக்கு எட்டு லட்சம் வந்தாலும் அவளுக்கு லாபம் தான். சரிங்களா? அந்த எல்லாமே ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து அவங்களுக்கு ரெண்டு லட்சம் போனாலும் அவளுக்கு பிரச்சனை கிடையாது. ரெண்டு மாதம் கட்டுறா, அடுத்தது எங்கள் நம்பர் பிளாக் பண்ணிடுறா. அதனால அவளுக்கு வர்றது அந்த ஆறு லட்சம் வந்தாலும் அவளுக்கு லாபம் தான். இந்த இதெல்லாம் பண்ணி கொடுக்கறது யாரு? இந்த பேங்க்காரங்க. பேங்க்காரங்களுக்கே தெரியும் இவ ஃப்ராடுன்னு தெரிஞ்சும் இவங்க ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு கம்ப ஒவ்வொரு பேரை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அவங்க ஏன் அதை யோசிக்கல? இவங்களால இந்த பீப்புளால இது பண்ண முடியுமா? இவங்க இந்த இந்த ஏழைங்களால இவ்வளோ பெரிய அமௌண்ட் கட்ட முடியுமா? இவங்களுக்கு என்ன சோர்ஸ் இருக்குன்னு அவங்க பார்க்க மாட்டாங்களா? ஆஃப்டர் ஆல் ஒரு ஃபோனில் ஒரு ஆப்பில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுக்கிறோம்னாலே வெரிஃபிகேஷனுக்கு வராங்க, சரிங்களா? நல்லா நல்ல பேங்க்ஸும் இருக்குது சார். நான் எல்லாரையும் நான் சொல்லலை. இந்த மாதிரி கமிஷன் வாங்குற இந்த ருத்ரான்ற இந்த நாய்ங்களால தான் சார் சொல்கிறேன். துர்கா, அந்த துர்கா ஒரு லேடி தான். லேடிஸாக நாங்களும் இந்த போயிருக்கோம். நாங்கள் லேடிஸாக தான் நாங்களும் போயிருக்கோம். அந்த ஃப்ராடுக்கு கொஞ்சம் கூட ஒரு ஈவ இருக்க வேண்டாம். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறோம், கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். கேவலம் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்காக தான் நாங்களும் போகிறோம். இந்த மாதிரி இந்த பேங்க்குக்காரங்களுக்கும் இது இந்த இந்த நியூஸ் வந்து பரவணும் சார். சரிங்களா? எங்களை மாதிரி யாருமே எந்த நாய் கூட இருக்கிறவங்களே சரி, ஓடிபி கேட்டாலும் பேங்க் ஆதார் பேன் யார் கேட்டாலும் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. இந்த நாயை ஃபர்ஸ்ட் நம்பாதீங்க, இந்த நாயை நம்பாதீங்க, இந்த நாயை நம்பாதீங்க.
இவங்க தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த நாயை நம்பாதீங்க. ஃப்ராடுங்க இவங்க. இவங்களால இப்போ ஒரு பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணியிருக்கா சார். இவங்க சைட்ல இருந்து ஒரு பொண்ணு சூசைட் அட்டம் பண்ணி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா. இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க இவங்க? ஒருவேளை என்கேஸ் எங்க கே எங்க அந்த பொண்ணுக்கு நேரம் சரியில்லை, அவ செத்தே போயிட்டா, இவளெல்லாம் என்ன சார் பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? சேனல்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? போலீஸ் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க சார்? எங்களுக்கு இப்போ தெரிஞ்சாகணும் சார். நேற்று ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஃபுல்லாக போய் உட்காந்தோம், இன்றைக்கே உட்காரோம். இப்படியே நாங்கள் அழிஞ்சிட்டு இருந்தா எங்களோட வேலை வெட்டியும் போகுது, குழந்தைங்களோட ஸ்கூல் போகுது. என்ன பண்ண முடியும் நீங்கள் சொல்லுங்கள் சார். நீங்கள் வந்து கேட்குறீங்க எங்களோட ஆதங்க நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் இதை ஸ்ப்ரெட் பண்ணணும். அவள் எந்த ஊர்லேயும் அவள் தங்கக்கூடாது. ஒவ்வொரு ஊராக போயிட்டு அவள் ஏமாத்திட்டு இருக்கா. அவள் எந்த ஊர்லேயும் அவள் தங்கக்கூடாது. இதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணணும். தயவு செஞ்சு இதை இந்த நியூஸ் வந்து எல்லாருக்குமே போகணும். அவள் போஸ்டர் போட்டுட்டு தான் எல்லாரையுமே ஏமாத்துறா.
உங்க பேருங்க?
salma.
இது பண்ணணும். salma.